அப்படி வாங்க வழிக்கு. இப்படி வந்து நம்ம அமெரிக்கா பார்த்து சொல்ற மாதிரிதான் இப்ப இந்தியா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா அமெரிக்கா இறங்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுலயும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நான் கூடிய சீக்கிரத்துல என்னோட நண்பனை வந்து சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். என்னதான் அமெரிக்கா இந்தியா மேல மாத்தி மாத்தி டேரிஃப் போட்டாலும் இப்ப அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட டோனை மாத்திட்டு வராங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்படி இருக்கும்போதுதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து ட்ரூத் சோசியல் மீடியால அவர் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு சில வர்த்தக சிக்கல்கள் வந்து இருக்கு. இந்த சிக்கல்களுக்கு தீர்வு காண்றதுக்காண்டி ரெண்டு நாடுகளுக்கு இடையில பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அதனால கூடிய சீக்கிரத்துல ரெண்டு நாடுகளுக்கு இடையில வர்த்தக சிக்கல்கள் வந்து தீர்வுக்கு வந்து வரும். அதனால நான் கூடிய சீக்கிரத்துல என்னோட நண்பனான பிரதமர் மோடி அவர்கள்கிட்டையும் பேச போறேன். அதனால கூடிய சீக்கிரத்துல இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க நமக்கு ஆச்சரியமா போயிடுச்சு. ஏன்னா இவ்வளவு நாளா அமெரிக்கா தையா தக்கான்னு கூச்சிட்டு இருந்தாங்க, நாங்க இந்தியா மேல டாரிஃப் போடுவோம், ரஷ்யா கிட்ட இருந்தா கச்சா எண்ணெய் வாங்குறீங்க, மாத்தி மாத்தி டாரிஃப் போடுவோம் அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி இந்தியாவை மாட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப திடுதுப்புன்னு இவங்களோட டோனை மாத்திட்டாங்க பாத்தீங்களா? இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் நமக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா வந்திருக்கு. ஏன்னா இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி கூட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கிட்ட நீங்க இந்தியா கூட திரும்ப நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நாங்க எப்பயுமே இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம், இந்தியாவை நான் நட்பு நாடாதான் பாக்குறேன், பிரதமர் மோடியை என்னோட நண்பனாதான் நான் வந்து பாக்குறேன், எங்க ரெண்டு பேருக்கு இடையில நல்ல நட்பு இருக்கு. என்ன பிரதமர் மோடி அவர்கள் பண்ற ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கிறது இல்ல, இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது பிடிக்கிறது இல்ல, அவ்வளவுதானே தவிர மத்தபடி இந்தியா மேல எனக்கு எந்த விதமான வெறுப்பும் கிடையாது, எப்பயுமே இந்தியா அமெரிக்க உறவுகள் நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்னு சொல்லி ஆல்ரெடி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்ப இதை தொடர்ந்து என்னோட நண்பனான பிரதமர் மோடி அவர்களை மீட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி இப்ப வேற போஸ்ட் போட்டிருக்காரு. இதையெல்லாம் பார்க்கும்போது அமெரிக்கா இந்தியா கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வராங்க அப்படின்னு தாங்க தோணுது. இருந்தாலும் நம்ம அமெரிக்காவை அவ்வளோ ஈஸியா நம்ப முடியாதுங்க. அமெரிக்கா கிட்ட கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா கிட்ட நட்பு பாராட்டணும்னு சொல்லுவாங்க, இன்னொரு பக்கம் நாங்க சாங்ஷன்ஸ் போட ரெடியா இருக்கோம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப கூட அமெரிக்காவோட செக்ரட்டரி எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க ரஷ்யா மேல செகண்ட் ஃபேஸ் ஆஃப் சாங்ஷன்ஸ் போட போறோம், ரஷ்யா மேல மட்டும் இல்லாம ரஷ்யா கூட நட்பு பாராட்டுற நாடுகள் மேலையும் போட போறோம் அப்படின்னு இந்த மாதிரி குண்டை தூக்கி போட்டாங்க. அதனால அமெரிக்கா கூட நம்ம பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா நம்மளோட கோரிக்கைகளையும் கரெக்டா வந்து வைக்கணுங்க. இப்ப அமெரிக்கா எதுக்கு நம்ம மேல சாங்ஷன்ஸ் போடுறாங்க?
அவங்களோட பிசினஸ் பர்பஸுக்காண்டி சாங்ஷன்ஸ் போட்டா பரவாயில்ல. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? சரிப்பா உங்களோட பிசினஸ்க்காண்டி நீங்க சாங்ஷன்ஸ் போடுறீங்களா, நாங்களும் டேரிஃபை குறைக்கிறோம், ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசி முடிவெடுக்கலாம். ஆனா அமெரிக்கா ஏன் நம்ம மேல டேரிஃப் போடுறாங்க? நம்ம ரஷ்யா கூட க்ளோஸா இருக்கோம், ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு டேரிஃப் போடுறாங்க. இது எப்படிங்க ஏத்துக்க முடியும்? ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாடு கூட பழகுவாங்க, இன்னொரு நாடு கூட பகையோட இருப்பாங்க. இதெல்லாம் இன்னொரு நாடு தலையிட முடியுமா? அதனால இந்த ஒரு விஷயத்த நம்ம இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட கிளீனா எடுத்து சொல்லணும். நான் பேச்சுவார்த்தைன்னு வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கரெக்டா அமெரிக்காவுக்கு கிளாரிஃபை பண்ணுங்க. அப்படின்னாதான் அமெரிக்காவுக்கு கரெக்டான பாடம் வந்து போட்ட முடியும். அதை விட்டுட்டு சரிப்பா சரிப்பா நீங்க நட்பு பாராட்டணும்னு நினைக்கிறீங்களா, ஓகே இப்படியே ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்படியே இந்த விஷயத்த கடந்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு தடவையும் நம்ம ரஷ்யா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணும் போதும் அமெரிக்கா இப்படிதான் வந்து மிரட்டுவாங்க. அதனால இந்த ஒரு விஷயத்துல இந்தியா கரெக்டான முடிவு எடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.